காலையில் மணி 2 மணி. 2 மணிக்கு வெளியில் கிளம்பியிருக்கோங்க. ரொம்ப சிரிக்காதீங்க. அதாவது என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, 1:30 மணிக்கு 2 மணிக்கு தான் எந்திரிக்கிறோம் கிளம்புறோம் சொன்னாங்க. ஆனால் 1:30 மணிக்கெலாம் நான் சொன்னேன், 1:30 மணிக்கு எந்திரிச்சாதான் 2 மணிக்கு கிளம்ப முடியும்னா, இல்லை இல்லை நம்ம 2 மணிக்கு எந்திரிச்சாலே போதும் சொல்லிட்டு 1:30 மணிக்கெலாம் எழுப்பி விட்டு 2 மணிக்கெலாம் வெளியில் கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவுட்டிங் போகணுன்றதுக்காக போகல, அவங்க ஒரு வேலை விஷயமா போகிறாங்க, சேலம் போகிறாங்க. ஸோ அதனால் நானும் அவங்களோட போகும்போது அவங்க தனியாக போகிறதுனால நான் கூட போகிறேன் அவங்க கூட. இன்றைக்கி ஜாலியாக வீடியோ பெரிய vlog இருக்க போது நானும் vlog எடுத்து எடுத்து தான் போடுறேன். யாரும் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி தெரியல, சில பேர் ஃபுல்லாக பார்க்குறாங்க, ரொம்ப ஹாப்பி. ஸோ இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் பில்லர் கிட்டே போயிட்டுருக்கோம். ஆமாம், பில்லர் கிட்ட போயிட்டுருக்கோம். ஆமாம், அசோக் பில்லர்.
அசோக் பில்லர்.
அதை தான் பில்லர்னு சொன்னேன்.
அப்படியா? அதான் கேட்டேன், என்ன பில்லரா சொல்றியோன்னு நினைச்சேன் நான்.
நீங்களுமே ஒரு பில்லர் தான்.
நானா?
ஆமாம்.
ஐயோ, கடைசியில என்ன பில்லர் ஆக்கிட்டாங்களே.
ஆமாம். பாருங்க, விண்மீன்
விண்மீனோட ரெக்கை.
ரெக்கை, விண்மீனோட ரெக்கை எவ்வளோ தூரம் போகுது பாருங்க இது.
ஆமாம், 110 அடி வரும்.
இதெல்லாம் தூத்துக்குடி சைடு தான் நிறைய இருக்கும்லப்பா.
திருநெல்வேலி, தூத்துக்குடி.
போரூர் 7 கிலோமீட்ரு.
ஆமாம், நம்ம தான் தாண்டி இந்த சைடு வந்துட்டோம்ல.
எந்த இடம் பார்த்துருக்கோம்?
ஆ,
எந்த இடம் வந்திருக்கோம்?
ஸ்ரீபெரும்புதூர்.
ஸ்ரீபெரும்புத்தூர் வந்துட்டோமா? அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோம், பரவாயில்லையே.
ஆ,
அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோம், பரவாயில்லையே.
ஸ்ரீபெரும்புதூர்.
இந்த விண்மீனால தான் லேட் ஆகுதுல்ல போகிறதுக்கு.
ஆமாம் ஆமாம்,
அது எவ்வளோ ஸ்லோவாக போகுது பாருங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே போகுது.
டான்ஸ் ஆடிட்டே போகுது. ஆமாம்,
பாருங்க பின்ன எப்படி ஆடிக்கிட்டே போகுது. அதுக்கு வேற பின்னாடி பாதுகாப்பு வேற, எல்லாம் ஸ்லோவாக வாங்க சொல்லுது. எப்படி ஆட்டுது, எப்படி சிரிக்கிற மாதிரியே பண்ணுதுப்பா.
அது மட்டும் இல்லை. ஆ, அது மட்டும் இல்லை,
எப்படி சிரிக்குது பாரு, என் பின்னாடி தான் எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
அது மட்டும் இல்லை,
பாருங்களேன் எப்படி குதிச்சு குதிச்சு சிரிக்குது, என் பின்னாடி தான் எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு.
அது மட்டும் இல்லை, அது ஒரு வண்டிக்கு முன்னாடி ஒரு மொத்தம் 5 பேர் 6 பேர் இருப்பாங்க ஒரு வண்டியிலேயே.
எப்படி குதிச்சுட்டு கொண்டாட்டமா போகுது பத்தியா? இது பின்னாடியே நம்ம போகணுமா?
ஆமாம்
ஆமாப்பா, முன்னாடி ஒரு வண்டி போகுது, அதுக்கு மிடில் வேற ஒரு வண்டி அதை தூக்கி வச்சுட்டு போகுது.
ஆமாம் ஆமாம்,
ஒரு வழியா இந்த இருட்டுக்குள்ள ஒரு டீ கடையை கண்டுபிடிச்சிட்டாங்க.
வரும். இருட்டுக்குள்ள டீ கடை இல்லை, அது நல்லா.
முருகன் டீ கடை.
ஆமாம்,
சூப்பரு. உங்களுக்குலாம் தெரியுதா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியுது. இது கரெக்டாக எந்த இடம்பா?
இதுவா அப்போ அந்த சைடு சூப்பராக இருக்கும் சித்ரா காஃபி.
ம். ஆம்பூர் 90 கிலோமீட்ரு, தருமபுரி 190 கிலோமீட்ரு.
ஆமாம்,
முருகன் டீ கடை. எத்தனை மணிக்கு கிளம்பணும்? 2 மணிக்கு கிளம்பி எத்தனை மணிக்கு டீ கடை கூப்பிட்டு வந்திருக்காங்க?
கரெக்டாக 2 மணி நேரம். 1:50 மணி, 3:50.
முருகன் டீ கடைக்கு வந்துட்டோம். முருகன் டீ கடை. ஸ்டாப். வாங்கிட்டு வந்தாச்சா?
இந்தா Tea.
Thank you.
Okay,
அப்படியே உள்ளே வாங்க.
நானா நான் வரேன்.
ஆ வாங்க வாங்க. டீ வந்து விட்டது. காலையில் இந்த டீ குடித்தாதான் சுறுசுறுப்பாக வேலை ஆகும். நீங்கள் ஏறி உட்கார்றேன்னு டீயை சாய்ச்சிடாதீங்க.
ஆ ஓகே. வா, டீ டீ டீ. நான் தான் டீ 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 டீன்னு கேட்பேன். 2 மணி நேரமா என்ன உண்டு இல்லைன்னு பண்ணி விட்டாங்க. ஒரு பாட்டு ஓடுது, பாட்டுலயே டீ வேணுமா, டீ பாட்டே போடுன்றாங்க என்னைய விட.
என்னப்பா உங்கள் ஃபோனு இங்கே பாருங்க தள்ள.
என்னாச்சு? ஒன்று அது என்னோட முகத்தை காமிச்சாதான். ஓகே, டீ சாப்பிட போறோம், டீ சாப்பிடலாம். இது எங்கன்னாக்கா, இது வந்து காவேரி பாக்கம். இங்க ஒரு காவேரி பாக்கம் இருக்கு.
இது எங்கனாக்கா, எங்கன்னெலாம் சொல்ல தெரியாது.
எங்கன்னாக்கா
இது எங்கனாக்கா
ஆமா,
பண்ணிட்டு இருக்கீங்கப்பா?
ரவா லட்டு.
காலையில் டீ குடிக்க போகிற இடத்துல ரவா லட்டு வாங்கி சாப்பிட சொன்னாங்களா?
ஆமா, சூப்பரா இருக்கும் இங்க ரவா லட்டு.
யாருன்னா tea combination, tea with rava laddu with அது வந்து பெஸ்ட் இல்லை பா.
ம்,
யாருமே இது வரைக்கும் சான்ஸே கிடையாது. டீ வித் ரவா லட்டு யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? சான்ஸே கிடையாது.
நான் சாப்பிடுவேன்.
நீங்கள் சாப்பிட, அதான் நீங்கள் யாருமே பண்ணாதது தானே நீங்கள் பண்ணுவீங்க.
ம் ம்,
அவ்வளோதான், கிளம்பிட்டோங்க. கரெக்டாக எங்கப்பா நம்ம டீ சாப்பிட்ட இடம்? எந்த இடத்துல சாப்பிட்டோம்?
இதுவா காவேரி பாக்கம்.
காவேரி பாக்கம். டீ சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ம்,
கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோமாப்பா.
டீ மட்டும் இல்ல, ரவா லட்டோட சேர்த்து.
அது நீங்கள்
ம்
2 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம்ல, வீட்டிலேருந்து 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி காவேரி பாக்கம் வந்திருக்கோம்.
ம் ம், 1.75 மணி நேரம்.
1.75 மணி நேரம். முருகன் கடை, முருகன் கடைக்கு பாய் சொல்லிடலாம்.
ம்
முருகன் டீ கடைக்கு பாய். நாங்கள் கிளம்புறோம். ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாமா? அதாவது அதாவது என்ன அப்படின்னா,
ம் ம், இரு வரேன், பெல்ட் போட்டுக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொன்னால் என்னான்னு கேட்டிங்கன்னா என்னானாக்கா, ஆஹா என்னானாக்கா அப்படி சொல்லுவாங்க.
ம், என்ன என்னன்னாக்கா? ஆமா, அப்படி இல்லைம்மா, என்னன்னாக்கா?
என்ன அப்படின்னா
ஆமா.
என்னன்னாக்கா அப்படி சொல்லுவாங்க. ஆ நாங்கள் வந்து எந்த ஒரு பர்பஸ்க்காகவும் போகல சேலம். ஸோ அதனால ஒன்லி ட்ராவலிங் vlog மட்டும் தான் உங்களுக்கு ஷேர் ஆகும், சரியா? இப்போ சேலம் போகிற வரைக்கும் ஃபுல்லாக வீடியோ, எந்தெந்த இடத்துல நிறுத்துகிறோமோ எல்லாமே வீடியோ வரும். சேலம் போனதுக்கு அப்புறமா திருப்பி வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவோம், அவ்வளோதான். திரும்பி வர வீடியோலாம் வராது, அவ்வளோதான். இங்கேருந்து டி நகர் to Salem போகிற வழி இதுதான் vlog.
ஓமலூர் Omalur. ம்
Omalur, T Nagar to Omalur போகும் வழி இதான் வீடியோ, சரியா?
ம் அது என்ன போகும் வழி
என்ன வாங்க போகும் பாதை அதான் வீடியோ. என்ன எதுக்கு போனீங்க, என்ன வாங்குனீங்க, என்ன பண்ணீங்க, எதுவுமே போடலையேன்னு கேட்கக்கூடாது, ஓகேவா? ரவா லட்டு காலையில் 6 மணிக்கு ரவா லட்டு.
செம்மையா இருக்கும்.
6 மணி இல்லை, 3 மணியா 4 மணியா?
ம் 4 மணி.
4 மணிக்கு ரவா லட்டு.
ம்
இது என்ன ரோடுப்பா?
இதுவா ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை.
ம்
அப்பா இப்பதான் ஃப்ரீயா ஆயிடுச்சுங்க ரோடு.
ஆ எப்படி இருக்கு பாரு ரோடு.
இவ்வளோ நேரம் செம்ம டிராஃபிக். அதுவும் அந்த விண்மில் அதோட அந்த ரக்க எந்த பக்கம் பார்த்தாலும் அதான் ஃபுல்லா வழி விடாம ஃபுல்லா அது மட்டும் தான் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இப்பதான் ரோடு ஃப்ரீ ஆயிடுச்சு. அது என்னன்னு தெரியல, டீ குடிச்ச உடனே நாங்களும் எங்களை மாதிரியே ரோடு கூட ஃப்ரீ ஆயிடுச்சு இல்லப்பா.
ம்
டீ குடிச்சா ஒரு நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும்ல, அந்த மாதிரி டீ குடிச்ச உடனே ரோடு கூட ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
ரோடும் ஃப்ரீ ஆயிடுச்சு.
பா என்னப்பா இது இங்க பெண்டு?
ஆமா பெண்டு தான்.
பா இது எப்படி கண்டுபிடிச்சிங்க இப்ப நீங்க?
அதான் கண்டுபிடிக்கிறோம். தெரியுது என்ன?
ஐயோ நான் என்ன ரோட காணோம்னு தேடுறேன்.
தெரியுதா உனக்கு? தேடுறது தெரியுதா? நாங்க எங்களுக்கு கண்ணு வந்து அங்கதான் இருக்கும்.
ஆனா உண்மையாலுமே கிரேட்டு தான் இல்ல ஓட்டுநர் எல்லாருமே. நானு என்ன இது ரோடு போய் முட்டுது அப்படின்னு பாக்குறேன்.
முட்டுறதா உங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் ரோடே காணுமேன்னு பாக்குறேன், இவங்க திருப்புறாங்க வண்டிய. சூப்பரு.
டைவர்ஷன் வரும்போது.
ஆனா நைட்ல வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம் தான். ஆனா இப்பதான் தெரியுது.
ஆனா எங்களுக்கெல்லாம் வந்து நைட்டு டிரைவிங் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா ஓட்டுநர்களுக்கும் வண்டி ஓட்டுறவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நைட் டிரைவிங் தான் பிடிக்கும்.
ஆனா ஒரு நிமிஷம் நான் என்ன ரோடு இதுக்கு மேல காணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்கேன், இவங்க திருப்புறாங்க வண்டிய.
அது உங்களுக்கு தான், அதுக்கு தான் ரோட் சிக்னல் பார்க்கணுன்றது.
இப்போ தெரியாதவங்களுக்கு, இப்ப இந்த ரூட்டே தெரியாதவங்க எப்படி போவாங்க?
அதுதான் ரோட் சிக்னல் இருக்குல்ல. ரோட் சிக்னல் வந்து சிக்னல் கிடையாது, சிக்னல் கிடையாது, சைன் போர்டு.
சிக்னலே பா, அங்க சிக்னல் இல்லப்பா, அது ஏதோ ஒண்ணு வச்சிருந்தாங்க.
சைன் போர்டுனாக்கா ஏரோ மார்க் லெஃப்ட் திரும்புறோம்னு.
நாக்கா நாக்கா
ஆஹா ஆஹா ஆமா நாக்கா. அது எப்படின்னாக்கா லெவர் இந்த சைடு We shape, இந்த பக்கம் we shape வரும்.
சைடு போர்டு நாக்கா. ஆ ஆ
இந்த பக்கம் we shape வந்ததுன்னா லெஃப்ட் வர போகுதுன்னு அர்த்தம்.
ஆ
இந்த பக்கம் we shape வந்ததுன்னா ரைட்டு திரும்பணும்னு அர்த்தம்.
ஆஹா.
அந்த சைன் போர்டை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆனா அவ்வளோ ஷார்ப்பா ஃபுல்லா அதை ஃபுல்லா அடைச்சி வச்சுட்டாங்க. அவ்வளோ ஷார்ப்பா அது அவ்வளோ தூரத்துல இருந்து நம்மளால பார்க்க முடியாதுல்ல.
அது எங்களுக்கு அந்த
ஒரு சிக்னல் இருக்குன்னா நம்மளால பார்க்க முடியும்.
பார்க்க முடியும் தான். ஆமா, நீ பட்டாசு பட்டாசா வெடிக்கிறாங்க. நீ வண்டி ஓட்டுறன்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிக்கிறாங்களா?
ஆமா,
ஆ, எப்படி ஓட்டுவோன்னு எனக்கு தானே தெரியும்.
செகண்ட் கியர்லயே போயிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா.
ஆ, மாத்து கீரை, மாத்து கீரை மாத்து. ம், போ. ஹெட்லைட் போட்டல்ல, சைடு சைடுன்றா, அதான் தெரியுது.
சூப்பர். வந்துச்சுப்பா, பரவாயில்ல.
ஆ, அப்புறம் அதுதான் சொன்னேன் நான். உனக்கு தான் வண்டி ஓட்டுவேன்னு தெரியுமே எனக்கு தான். ஆ பாரு, பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க உனக்காக, நீ சொன்ன மாதிரியே.
பட்டாசுலாம் பாருங்க, எனக்காக தான் வெடிக்கிறாங்க.
போ போ போ.
ஸ்டேரிங் கண்ட்ரோல் தான் கொஞ்சம் வரல.
அது எல்லாம் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. கீரை மாத்து, டாப் கீர் போடு.
தேர்டு கியரே போதும்பா.
போது, டாப் கீர் போடுமா. ஆ ஆ போ. என்னது இது? ஆ, யார் இது? லத்தாவா கொக்காவா? ஆ, யாருக்கிட்ட? ம், நான் தான் சொன்னேனே, நீ வண்டி ஓட்டி 2002 வண்டி ஓட்டின, எனக்கு தெரியாது. ம், பாரு, அதுவும் இந்த அம்மா பெரிய வண்டி ஓட்ட மாட்டாங்களாம். ம், பெரிய வண்டி ஓட்ட மாட்டாங்களா இந்த அம்மா?
பெரிய வண்டிலாம் ஓட்டிட்டு தான்ப்பா இருந்தேன், இடையில மறந்து போச்சு இல்ல.
ஆ ஆ, அப்புறம் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? வாணியம்பாடி வந்திருக்கோம். எதுக்கு? ரெண்டாவது டீ சாப்பிட. டைம் என்ன இப்போ? மணி 5:45. சரிங்களா? ஆ ஆமாம் ஆமாம், நான் தான் சொன்னேன்ல 6 மணிக்கு டீ வாங்கி தரேன்ட்டு.
டைம் வந்து கீப் அப் பண்றாங்களாம். அதாவது 4 மணிக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தாங்களாம்.
இப்போ நம்ம வாணியம்பாடி டீ கடை.
நீங்க போய் டீ வாங்கிட்டு வாங்க சார், நான் உட்காந்துட்டு இருக்கேன்.
வரலையா நீ? ஏன் வாயேன், வா போலாம் வா. வேணா வா. நீ பார்த்து எதனா வேணும்னு சாப்பிடுவல்ல, ஸ்நாக்ஸ் எதனா வேணும்னா சாப்பிடுவல்ல,
எனக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வேண்டாம்.
பார்க்கலாம் வா. போண்டா டீ, பொண்டா டீ, போண்டா டீ, போண்டா இல்லை, ஆனால் டீ பன்.
ஆனா போண்டா இல்ல, டீ மட்டும்.
டீ பன்னு காமி, டீ பன். வாணியம்பாடியில் நல்லா வெளுக்க ஆரம்பிச்சிச்சு நல்லா. காலையில் 6 மணி ஆகுது. போண்டா டீ நல்லா இருப்பா, செம்மையான டீ, சூப்பர். அக்கா ஓகே. பன்னு டீ வாங்கி கொடுத்தா பன்னு ஒரு டீயும் காலி பண்ணிட்டு என்ன திருப்பி இன்னொரு டீ. ம், நான் தான் டீ பைத்தியம்னா எனக்கு மேலே டீ பைத்தியமா. பன்னு காலி ஆயிடுச்சான், அதனால அது குடிக்க முடியல, அதனால இப்போ ஒரு டீ.
ஆஹா, பண்ணு குடிச்சிருச்சு டீய, நான் குடிக்கவே இல்லை.
ஆ பன்னு குடிச்சிச்சு. அப்போ நான் காலைல சாம்பார் குடிச்ச மாதிரி
டீய இப்ப என்னோட டீயை பண்ணு குடிச்சிருச்சு, அதனால நான் வேற டீ வாங்கி
பன்னு குடிச்சிச்சு. ஆனால் நீ குடிக்கல டீயை.
நான் இப்பதான் குடிக்கிறேன்.
இதை தானே நானும் சொன்னேன். ம்,
நீங்க சாம்பாரை நான் டீயை குடிக்கவே இல்லையே.
இப்போதோ குடிக்கிறியா?
இப்பதான் குடிக்கிறேன். அதான் ரெண்டாவது
குடிப்ப. மொத்தம் 3 டீ ஆச்சு. 2 பேருக்கு 3 டீ. எப்படி இருக்குது பார். ம்
டீயை தொடங்கிடுச்சுங்க. இங்க பாருங்க மலைய.
மழை தென்னை மரம்.
ஃபுல்லா இனிமே தென்னை மரம் தான் வரும். ஏற்கனவே நம்ம போயிருக்கோம்ல, எவ்வளோ தென்னை மரம், ஃபுல்லா தென்னை மரம், மலை சூப்பரா இருக்கு. இப்பதான் விடிய ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் டீ குடிச்சோம். ஃபர்ஸ்ட் டீ குடிச்ச உடனே எப்படி சொல்றது, ரோடெல்லாம் ஃப்ரீ ஆச்சு. இப்போ ரெண்டாவது ஒரு இடத்துல டீ குடிச்ச உடனே விடிஞ்சிடுச்சு. ஸோ இதுல வந்து தாங்கள் கூற வருவது, டீ தான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு இந்த உலகத்துலேயே.
ஆ ஆமாம்,
சூப்பராக இயற்கையோட காற்று வாங்கிட்டு அழகாக ஜாலியாக போயிட்டுருக்கோம்.
NH 48. ம்
அதாவது இருட்டில் கொடுத்து நம்மளோட பவர்லாம் என்னன்னு தெரியாமையே இருட்டில் கொடுக்குறாங்க.
ஆ
நானும் அதெல்லாம் எப்படி வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமும் நம்ம டிரைவிங் பண்ணணும் சொல்லிட்டு ஓட்டிட்டு இருக்கேன்.
இப்போ பாரு, இப்போ நம்ம வெளிச்சத்தில் வந்து ஓட்டுறாங்களாம். ஆ
யாரு?
அப்புறம் ஓட்டுறாங்களாம் இவங்க. இருட்டில் கொடுத்துட்டோமா, அதுக்கு தான் சரி பகலில் ஓட்டுன்னு சொல்லி இப்போ வெளிச்சத்தை வந்தவொடனே கொடுத்துட்டேன். ஆ சரி சரி, நீ லெஃப்ட்லேயே போமா, நீ போ, உன்னோட பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கோ, உன் பாதையை நீ தேர்ந்தெடுத்து போயிட்டே இரு.
ஓகே. ஆறனே வரமாட்டேங்குது எனக்கு மட்டும். கிருஷ்ணகிரி வந்துட்டோங்க. லெஃப்ட் சேலம். இப்போ நம்ம லெஃப்ட் திரும்ப போகிறோமா?
ஆமா, லெஃப்ட் திரும்ப போறோம். ரைட்ல திரும்பினா பெங்களூரு.
பெங்களூர் போயிடலாமா பேசாம?
பெங்களூருக்கா? எம்மாடி, எப்ப போறது நம்ம பெங்களூர் போயிட்டு?
பெங்களூர் போயிடலாமா?
இதுவும் 100 கிலோமீட்டரு, சேலமும் 110 கிலோமீட்டரு.
ம் சேலம் 110 கிலோமீட்டர்ல இங்கேருந்து.
அப்ப பெங்களூர் போக சொல்றியா? ஆமா ஆமா.
ஆனால் பெங்களூர் 100 தானே. அப்போ எது பெஸ்ட்டு?
ஐயோ ஐயோ ஐயோ, போகணுமோ இல்ல நம்ம எதை நோக்கி போகணும்னு வந்தோமோ அப்படியே தலைகீழ போக சொல்றாங்கப்பா.
எது பெஸ்ட்டு? உங்களோட டீசலை வந்து நான் கம்மி பண்ணி கொடுக்குறேங்க.
டீசல்ல நீ
அவங்க 10 கிலோமீட்டர் குறைச்சி கொடுக்குறேன்.
போடா. சேலம் போறதுக்கு 10 கிலோமீட்டர் கம்மியாகுதுன்ட்டு பெங்களூர் போக சொல்ற.
ம்
எப்பேற்பட்ட ஆளு எம்மா.
பட்டினம் தண்ணி சூப்பராக ஓடுதுப்பா.
ஆமா, இறங்கி எடுக்கிறியா? இறங்கி எடுக்கிறியா?
ஆ
இறங்கி எடு. எங்க போறா?
ஒரு மைனா அது உள்ள அடிச்சுட்டு போகுது.
மைனாவா? எங்க மைனா போகுது?
தண்ணியில அடிச்சுட்டு போகுது.
மைனாவா?
போனை போட்டுறாதீங்க, அப்புறம் போனை அடிச்சுட்டு போகும் சொல்லிட்டேன்.
ஃபோன்லாம் போட்டா போட மாட்டேன், கவலைப்படாத. ஃபோன்லாம் போனால் அடிச்சிட்டுலாம் போகாது, ஓகேவா? செம்மையா போகுதுல. அதான் இது இங்கே தான் வந்து இது இருக்கு, டேம் இருக்கு.
அப்படிதான் ஆடும். பிரிட்ஜ் மேல இப்படிதான் ஆடும். பிரிட்ஜ் மேல வைப்ரேஷன் தெரியாதா? அவர் எப்படி ஆடுது பாரு, செம்மையா ஆடுது பாரு, செம்மையா இருக்குல்ல? வா, அப்படியே வைப்ரேஷன் ஆடுது பாரு. இந்த பக்கம் வா.
போட்டோ எடுக்கலாமா? போட்டோ சூப்பரா இருக்குல்ல இந்த இடம்.
ஆ எடுக்கலாமே, சூப்பரா இருக்கும், செம்மையா இருக்கும் பாரு. பண்ணி மறுபடியும் சென்னை போறோம்.
இல்ல சாப்பிட போறோம்,
இல்ல இல்ல, சென்னை தான்.
சாப்பிட போறோம். நம்ம இப்ப எந்த இடம் பார்த்துருக்கோம் கரெக்டா?
இப்போ கரெக்டா வந்து தொப்பூர் பேர்.
அது எப்படி அதுக்குள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்க?
யாரு?
ம், வேற மாதிரி இருந்த நீங்க இப்ப வேற மாதிரி ஆயிட்டீங்களே.
அதெல்லாம் வந்து டிரைவிங்லேயே எல்லாம் பண்ணிடுவோம் நாங்க. ஓகேவா?
இப்போ A to B போறோமா?
ஆமா, A to B தான் போறோம்.
ஓகே, நாங்க வந்து A to B போறோம் சாப்பிட்றதுக்கு.
ஆமா.
இதோ இருக்கு பாருங்க A to B. இங்கே தான் சாப்பிட போகிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட். டைம் என்ன பாச்சு? டைம் என்னாச்சு?
மணி 7:58 ஆக போகுது.
7, 8 மணி ஆக போகுது.
ஆமா,
ஓகே,
அந்த டவல் கடை இருக்குதுங்க.
சாப்பிட்டுட்டு மறுபடியும் பயணம் தொடரும். சேலம், என்னது ஓமலூர் வரை.
ஆமா.
ஓகே, சென்னையிலேருந்து சேலம் ஏன் வந்தோம்னா ஊஞ்சல் விளையாட தான் வந்தோம். ஆமா, விளையாட.
எதுக்கு ஊஞ்சல் விளையாடுவா? தோபாரா ஊஞ்சல் விளையாட வந்தோமா?
A to B ஹோட்டல்ல வந்துட்டு ஊஞ்சல் விளையாட வந்தோம்.
ஆ, எங்க வந்த?
A to
A to B, A to B ஊஞ்சல் ஆட வந்தீங்க. வா, ஏன் ஏன் என்னாச்சு?
எனக்கு உருளைக்கிழங்கு வேணாம்,
உருளைக்கிழங்கு வேணான்னா வச்சிரு.
எனக்கு இது வேணும்.
ஆ எடுத்துக்கோ, சட்னி தானே எடுத்துக்கியா.
வீட்டில் தான் சாம்பாரை குடிக்கிறீங்கன்னா வெளியில வந்தாலுமா சாம்பாரை குடிப்பீங்க? ஏன்பா வீட்டில் தான் சாம்பாரை குடிக்கிறீங்க, வெளியில வந்தாலுமா?
சாம்பார் தானே, சாம்பார் தானே குடிக்கிற?
ஓ கடவுளே, யாருன்னா பார்த்தா ஏதாவது நினைக்க போறாங்கப்பா.
அதுவும் என்னது இது?
என்னது என்ன சாம்பார்?
என்ன சாம்பார்? சின்ன வெங்காயம் சாம்பார் பிடிக்கும்ல எனக்கும்.
நாங்களும் சின்ன வெங்காயம் போட்டு தானே சாம்பார் வைக்கிறோம்.
ஆமா, அதனால தான் சாப்பிட்டேன் நானு.
ஐயோ,
ஆ,
யாரும் பார்க்கறதுக்குள்ளனாச்சும் குடிச்சு முடிங்க. சென்னையில ஸ்டார்ட் பண்ண வீடியோவை இப்ப நான் முடிக்கிறேன். இது எந்த ஊர்ப்பா?
இது வந்து தொப்பூர்.
தொப்பூர். ஓமலூர் போக போறோம்.
ஆமா, இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர்.
அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போறோம். ஸோ அவங்கள பார்த்துட்டு கிளம்பிடுவோம்.
அவ்வளோதான். இதில் இந்த வீடியோ வந்து ஒன்லி பயண வீடியோ, அவ்வளோதான்.
ஓகே, வரும்போது பார்ப்போம். வரும்போது ட்ரை பண்ணுவோம்.
சென்னை to ஓமலூர் பயண வீடியோ. மெயினாக என்ன எதுக்கு போனீங்க இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பூரி 2 சாப்பிட்டேன், ஊஞ்சல் விளையாடினேன். A to பியில் வந்து ஊஞ்சல் விளையாடினேன், 2 பூரி சாப்பிட்டேன்.
ம்
இதுக்கு தான் நான் வந்தேன்.
ம் அப்போ நான் வந்தது
அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்க்க வந்தாங்க. ஸோ அதனால் வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டா?
ஃப்ரெண்டு தானே ஃபாஸ்டர் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 25 வருஷம் பாரு.
20 வருஷம் பழக்கம் சொல்கிறீங்க. 25 வருஷம் பழக்கத்தை போய் ஃப்ரெண்டான்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? இது நான் என்னன்னு சொல்லுவேன்? இங்கே கூட ஒரு மின்வில் இருக்கு.
ஆனால் அவருக்கு 75 வயசு.
ஆமாம், இப்போ எனக்கெல்லாம் 4 வயசு பசங்களாம் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல.
ஆ,
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா 4 வயசு 5 வயசுலாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி, ஓகே, நாங்கள் வந்து வீடியோவை முடிக்கிறோம். இந்த மாதிரி வெளியில் போகும்போதெல்லாம் நிறைய vlog இருக்கும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கானோ சொல்லுங்கள். அப்போ தான் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோலாம் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஒரே போர் வேண்டாம்.
இங்கே வந்து நின்றுச்சு பாரு அந்த வண்டியெல்லாம். அப்படியே பேக் கேமரா காமி.
சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்க, எல்லா விண்மீனும் லைனாக வந்து இங்கே நிற்கிது.
ஆமாம், இங்கே வந்து எல்லாம் வரிசையா எல்லாம் நிற்கிறாங்க பாரு. பேக் கேமரா வச்சு போடு காமி.
போடுறேன் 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 போடுறேன்.
ஆமாம்
எல்லாம் லைனாக இங்கே வந்து நிற்கிறாங்க.
ஆமாம், இங்கே வந்து பர்மிஷன் வந்து கிடையாது இன்னைக்கு மேலே போகிறதுக்கு பகலில். பொறுமையாக தான் இவங்க எல்லாம் போய் ஆகணும்.
மலை.
ஏன்னா டேஞ்சரான ரோடு இந்த ரோடு, தொப்பூர்.
ஓகே, சூப்பர்.
ஆமாம், இந்த பக்கம் போனாக்கா மேட்டூர் போவோம்.
சேலம் மேட்டூர்.
ஆமாம்,
வந்து வீடியோ முடிக்கிறோம். பாய் பாய் சொல்லிடுங்கப்பா.
பாய்.
பாய்.